உங்களுக்கான டைம் வாழ்க்கையில் முடியும் முடிக்கிற போது விலகி இருங்கள் சமையல் ரூம் பொறுப்பு மருமகள்கிட்ட போயிட்டாக்க உப்பு இப்படி போடுவான்னு கேட்காதீங்க இனிமே அவ பாடு உங்க மகன் பாடு விலகி இருங்கள் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி எங்க வீட்டுல நான் இந்த இது வைப்பேன் நவராத்திரி சமயத்துல கொலு வைப்பேன் கடைசி நாளிக்கு சரஸ்வதி பூஜை இல்லையா சரஸ்வதி பொம்மைக்கு வந்து ஒரு தங்க நெக்லஸ் போடுறது ஒரு வழக்கம் தங்கச்சங்கிலியோ ஏதோ ஒண்ணு போடுவாங்க ஒரு தங்க நெக்லஸ் போட்டிருந்தேன் ரொம்ப அழகாக இருந்தது படம்லாம் எடுத்து செல்ஃபிலாம் எடுத்தாச்சு என்ன இருக்கு பொம்மையை சுருட்டி வைக்கும் போது அதே அவசரம் தான் இப்போ நான் சொன்ன மாதிரி அதே அவசரம் ஆபீஸ்ல இருந்து போன் வருது பாஸ் கூப்பிடுறாருன்னு உடனே அப்படி அப்படியே சுருட்டி மேல வச்சதுல நகையோட சரஸ்வதி மேல போய்ட்டா எனக்கு அது தெரியல அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சது ஒரு கல்யாணத்துக்கு போகிறதுக்காக தேடும் போது நெக்லஸ் இல்லை எப்படி இருக்கும் வீட்டுல சொன்னா இதுக்கு தான் எப்போ பாரு வெளியூர் போய்கிட்டே இருந்தால் வீடு இப்படி தான் இருக்கும்னு கமெண்ட் வரும் வருமா வராது சொல்லவும் முடியாது எனக்கு என் பொண்ணு மேலே தான் சந்தேகம் ஏன்னா எதையுமே அதோட இடத்துல வச்சு அவள் பழகலை அவளோட சாக்ஸ் வந்து எப்போவும் கடுகிடப்பா பக்கத்தில் தான் இருக்கு அதுவும் ஒரு சாக்ஸு இன்னொரு சாக்ஸை கண்டுபிடிக்க முடியாது நான் அவள்கிட்ட பலமுறை எச்சரித்து கேட்டேன் நீ தான் நீதான் நீ ஆனால் எடுக்கவே இல்லைம்மா ஐ டூன் லைக் கோய் ஜுவல்லரின்ட்டா நான் எங்கே போகிறது ஆ ஒருவேளை லாக்கரில் வச்சிருப்பேன்னு சொல்லி லாக்கருக்கு நம்ம வருஷத்துக்கு ரெண்டு தடவை தானே போவோம் கல்யாணம் வரும்போது தானே போவோம் தண்டமா ரெண்டை கொடுத்துட்டு லாக்கருக்கு ரெண்டு தடவை போயிட்டு வந்துட்டேன் அங்கேயும் இல்லை சரி அவ்வளோதான ஒரு வேதாந்த மனநிலைக்கு வந்து போனால் போகட்டும் போடா இந்த பூமியில் எதிராக நிலையா இருந்தது தங்கத்தின் மீது மனசு வைத்தால் என்ன ஆகுது இப்படிலாம் சமாதானம் இது குடங்குடி மஸ்தான் சாஹிப் பாட்டை வேற நான் என்ன போல சொல்லிக்கிறேன் கவிதை எப்படிலாம் உதவி பண்ணுறது பாருங்க வேட்டையை காதலித்து வெறுநாயை கைப்பிடித்து காட்டுக்குள் போவதேனோ கண்ணே ஒரு துணை எழுதிட்டார் நம்ம நம்ம ஊர்ல தண்டையார்பேட்டை எப்படி பேர் வந்தது என்ன அர்த்தம் அதுக்கு திருவல்லி கேணினா அள்ளிப்பூக்கள் பூக்கிற குளம் திருஅல்லி கேணி தண்டையார்பேட்டைன்னா என்ன சார் அர்த்தம்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற தொண்டியை சேர்ந்தவர் அவர் தண்டையார்பேட்டை அந்த பகுதியில நார்த் மெட்ராஸ் பகுதியில தான் வந்து வாழ்ந்து சமாதி ஆனார் தொண்டியார் அந்த இடத்துல சமாதி ஆனதுனால அது தொண்டியார் பேட்டை நாம பேச்சு வழக்கில் அது தண்டையார் பேட்டை ஆகிட்டோம் குணங்குடி மஸ்தான் சாஹிப் பாட்டெல்லாம் சொல்லி வாழ்க்கையை துச்சமென என மதிக்கலாம் துணிஞ்சு எல்லாம் பண்ணிட்டேன் அடுத்த வருஷம் நவராத்திரிக்காக பொம்மையை இறக்குற போது சரஸ்வதி பொம்மையினுடைய பேப்பரை சுத்தின உடனே பளிச்சு பளிச்சுன்னு மின்னுது நான் அங்க இருக்கேன் பொம்மைய அங்க பிரிக்கிறாங்க ஒரு தாவு தாவிரன் பாருங்க அனுபவம் கூட லங்கை எப்படி தாவி இருக்க மாட்டாச்சு நெக்லஸ் சிங்க இருக்கான்னு என் மனசில் உடனே அந்த கவிதை மின்னியது பாகன்களால் கைவிடப்பட்ட முதன் யானையைப் போல அவன் நடந்து வருகிறான் தொலைந்த நகையை கண்டெடுப்பவளை போல நீ ஓடி சென்று அவன் மார்பில் சேர் அந்த வேகம் இந்த வேகம் நீங்கள் கவிதையை வைத்து வாழ்க்கையை புரிந்து கொள்ளவே முடியாது வாழ்க்கையை வைத்துத்தான் கவிதையை புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு வானவில் ஒரு தேநீர் நீங்கள் படித்து விட்டு மூடி வைத்த ஒரு கவிதை இது போற உங்களுடைய அந்த நாளினுடைய சிறப்புக்கு அதுதான் வேணும் ஒரு கவிதை ரொம்ப கஷ்டம் இல்ல கூட்டத்தில் நெறிப்பட்டு கோவில் வாசல் படியில் வந்து உட்கார்ந்தேன் படியில் வந்து உட்கார்ந்தேன் இப்படி இடிக்கிறாங்களோ என்றேன் எனக்கும் புரியவில்லை என்று கடவுள் வந்து அருகே அமர்ந்தார் இதுதான் கடவுள் எங்க பகத்துல என்ன மீச வச்சிருந்தாரா டிஷர்ட் போடு என்ன அழகான ஒரு கவிஞனுடைய வீச்சு பாருங்க எல்லாம் போட்டு அம்முவாங்க அவரை போய் பார்க்கறதுக்குள்ள ஜெருகடி ஜெருகடி கையை பிடிச்ச அந்த ஆளு போட்டுருவாரு எனக்கு என்ன தோணுச்சுன்னா பெருமாள் உள்ள இருக்காரு உண்மைதான் ஆனா பல சமயங்கள் உள்ள இல்ல வெளியிலே இருக்காரு பெருமாள் நம்மளோட அவர் நின்னுட்டு இருக்காரு நாம அவரை பார்க்க முடியலன்னா அவர் நம்மளை பார்த்துட்டாரு அது போறோம் இல்ல நமக்கு அதனால்தான் குலசேகர ஆழ்வாருக்கு அவர் சொன்னதுனால இன்ஸ்பிரேஷன் குலசேகர ஆழ்வாருக்கு தோணிச்சு பெருமாள் உள்ள இருக்கிறவன் இல்லையா இந்த மலையில வந்து குறுகா இருக்கிறவன் மீனா இருக்கிறது ஆறா இருக்கிறது ஸ்தம்பமா இருக்கிறது

உட்கார்ந்தபடி சொல்லத் தெரியாது தொடர்ந்து வா என்று பறந்தது அரவு சொல்லிச்சா உட்கார்ந்துட்டு பறக்கிறது எப்படி டீச் பண்றது நீங்க சில ஸ்விம்மிங் மாஸ்டர்ஸ்லாம் எல்லாம் பார்த்திருப்பீங்களா அந்த ஆள் தண்ணியிலே இறங்க மாட்டாங்க அந்த ஆள் நல்ல வளர்ந்த கரையிலே நின்றுடா இடது கால போடு வலது கை போடு நீ இறங்கி சொல்லி இந்த பறவை நல்ல டீச்சர் நல்லா அது சொல்லுது உட்கார்ந்தபடி எப்படி பறக்கிறதுக்கு சொல்லி தர முடியும் தொடர்ந்து பரந்தபடி கேட்டேன் எப்படி பரப்பது என்று இப்படித்தான் என்று சரியா புரியாத மாதிரி கூட ஆனா என்ன சொல்ல வருது ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வேட்கையும் விழைவும் உனக்கு இருந்தால் அப்போதே அதை நீ தெரிந்து கொண்டு விட்டா என்று அர்த்தம் கற்றுக்கொள்வதற்கான முதல் படி அந்த தேடல் அந்த வேட்கை அந்த விழைவு தான் சொல்லித் தருகிறவனை குரு என்று சொன்னது இந்த தேசத்தினுடைய தர்மம் இன்னொரு கவிதை சொல்றேன் தீக்குச்சியை வணங்கினான் தித்தன் புரியுது மக்கள் கோயிலுக்கு போன தீபத்தை தானே வணங்குவோம் அண்ணாமலையில தீபம் எரியது வணங்குவோம் தீபத்தை வணங்கினர் மக்கள் தீக்குச்சியை வணங்கினான் பித்தன் தீபம் இருக்க தீக்குச்சியை ஏன் வணங்குகிறாய் என்று பித்தனிடம் கேட்டேன் பித்தன் சொன்னான் எரிவதை விட ஏற்றியது உயர்ந்தது என்று படிச்ச உடனே ஒரு நிமிஷம் கண்ணம் உணரணும் தீபம் போல நம்முடைய வாழ்க்கையை ஏற்றி வைத்த ஏதோ ஒரு ஆசிரியரோ ஒரு குருவோ உங்களுக்கு நிச்சயம் இருந்திருப்பார் அவருக்கு உயிரோட இருக்காரா இல்லையான்றது அவசியம் இல்லை ஆனா அவருக்கான ஒரு நிமிட அஞ்சலி இருக்கிறதே அந்த சுகானுபாவத்தை அந்த நன்றி உணர்வை கொடுத்தது இந்த கவிதை கவிதை நம்மை வாழ வைக்கிறது அதிக நேரம் இல்ல இன்னும் பின்னாடி நான் பின்னாடி பின்னாடி போயிட்டு இருக்கேன் ஏன்னா பாடல்களில் இருந்த கவிதை உணர்வுக்கு ஈடு எனவே கிடையாது என்ன பிரச்சனை படிச்சோன்னு புரியாது மனப்பாட பகுதியில் உரையாசிரியர்கள் தேவை எது மட்டும் தெரியுமா ஒரு அளவுக்கு தான் ஒரு அளவுக்கு பிறகு உரையாசிரியர்களை விட்டுட்டு நாம கவிதையோட ஜோதி ஐக்கியமா இருந்தோம் ஒரு அளவுக்கு தான் அவங்க தேவை கவிதை எனக்கும் கவிஞர்

கவிதையை வைத்து வாழ்க்கையை ஒரு நாளும் புரிந்து கொள்ள முடியாது வாழ்க்கையை வைத்து கவிதையை புரிந்து கொள்ளலாம் வாழ்க்கை ஒரு சங்க பாடல் ஒண்ணுல காதல் இந்த அம்மா வந்து அவசரஸ்ல வச்சுட்டா காதலியை வெளியில போக விட மாட்டேங்கிறா ரொம்ப ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி நடந்ததுங்க நீங்க இன்னைக்கு நேற்று கதையை நான் சொல்றேன் நினைக்காதீங்க அம்மாவை ஹவுசரஸ்ல வச்சுட்டா வெளியில போக வாய்ப்பில்லை இல்லை அவன் வரான் அவன் அவனுக்கு வெறி வந்துருச்சு காதலினுடைய விசை கூட்டுகிற வெறி இங்க இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் உங்க வாழ்க்கையில் அப்படி ஒரு நாள் இருந்திருக்கும் அந்த காதல் கொடுத்த வெறி விசை பெரும்பாலும் இளமையில தான் அது வரும் முதுமையிலே சில சமயம் வரலாம் இப்ப பாருங்க ரெண்டு முதியவர்கள் கேரளால ஒரு இல்லத்துல திருமணம் பண்ணிருக்காங்க எவ்வளவு நல்ல விஷயம் அருமையான விஷயம் எந்த வயதுல வரலாம் ஆனா பெரும்பாலும் அந்த இளமையில தான் அந்த வெறி வரும் அவன் வெறியோட வரான் இந்த தோழி ஓடி வந்து தலைவிட்டு சொல்றா பாதனால் கைவிடப்பட்ட மதையானையை போல அவன் நடந்து வருகிறான் தொலைத்த நகையை திரும்ப கண்டெடுத்தவளை போல நீ அவன் மார்பில் சென்று சேர்வாயாக இவ்வளவுதான் சார் கவிதை படிச்ச உடனே சரி ஓகே பாரதராஜா அலைகுளதுல கடைசி சின்ன இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கலாம் நமக்கு அவ்வளவுதான் அதுக்கு மேல போக முடியாது நமக்கு இந்த கவிதையை புரிஞ்சுக்கணும்னா வாழ்க்கையை வைத்துதான் கவிதையை புரிஞ்சுக்கணும் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி எங்க வீட்டுல நான் இந்த இது வைப்பேன் நவராத்திரி சமயத்துல கொலு வைப்பேன் கடைசி நாளனைக்கு சரஸ்வதி பூஜை சரஸ்வதி பொம்மைக்கு வந்து ஒரு நெக்லஸ் போடுறது ஒரு வழக்கம் போடுவாங்க ஒரு தங்க நெக்லஸ் போட்டுருந்தேன் ரொம்ப அழகா இருந்தது எடுத்து என்ன இருக்கு பொம்மையை சுருட்டி வைக்கும் போது அதே தான் இப்ப நான் சொன்ன மாதிரி அதே அவசரம் ஆபீஸ்ல இருந்து போன் வருது பாஸ் கூப்பிடுற உடனே அப்படி அப்படியே சுருட்டி மேல வச்சதுல நகையோட சரஸ்வதி மேலே போயிட்டா எனக்கு அது தெரியல அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு கல்யாணத்துக்கு போகிறதுக்காக தேடும் போது நெக்லஸ் இல்லை எப்படி இருக்கும் சொன்னால் சொன்னா தான் எப்ப பாரு வெளியூர் போய்கிட்டே இருந்தால் வீடு தான் இருக்கும்னு கமெண்ட் வரும் வருமா வராது சொல்லவும் முடியாது எனக்கு என் பொண்ணு தான் சந்தேகம் ஏன்னா எதையுமே அதோட இடத்துல வச்சு அவள் பழகலை அவளோட சாக்ஸ் வந்து எப்பவும் பக்கத்தில் தான் இருக்கு அதுவும் ஒரு சாக்ஸ் இன்னொரு சாக்ஸை கண்டுபிடிக்க முடியாது அவள்கிட்ட பலமுறை எச்சரிச்சு கேட்டேன் நீ தான் நீதான் நம்ம எடுக்கவே இல்லைம்மா ஐ டூ லைக் கோ ஜுவல்லரின்ட்டா அப்புறம் நான் எங்கே போகிறது ஆ ஒருவேளை லாக்கரில் வச்சிருப்பேன்னு சொல்லி லாக்கருக்கு நம்ம வருஷத்துக்கு ரெண்டு தடவை தானே போவோம் கல்யாணம் வரும்போது தானே போவோம் தண்டமாக ரெண்ட்டை கொடுத்துக்கிட்டேன் லாக்கருக்கு ரெண்டு தடவை போயிட்டு வந்துட்டேன் அங்கேயும் இல்லை சரி அவ்வளோதான ஒரு வேதாந்த மனநிலைக்கு வந்து போனால் போகட்டும் போடா இந்த பூமியில் எதிராக நிலையாக இருந்தது தங்கத்தின் மீது மனசு வைத்தால் என்ன ஆகும் அப்படிலாம் சமாதானம் குணங்குடி மஸ்தான் சாஹிப் பாட்டை வேற நான் என்ன கூட சொல்லிக்கிறேன் கவிதை எப்படி எல்லாம் உதவி பண்றது பாருங்க வேட்டையை காதலித்து வெறுநாயை கைப்பிடித்து காட்டுக்குள் போவதேனோ கண்ணே ரகுமானேனோ குணமுடி மஸ்தான் சாஹிப் எழுதிட்டார் ஒரு துணை தகவல் நம்ம தண்டையார்பேட்டை இருக்குல்ல நம்ம ஊர்ல தண்டையார்பேட்டை எப்படி பேர் வந்தது என்ன அர்த்தம் அதுக்கு திருவள்ளி கேணினா அள்ளிப்பூக்கள் பூக்கிற குளம் உடையதனால திரு தண்டையார்பேட்டைனா என்ன சார் அர்த்தம்னா குடங்குடி மஸ்தான் சாஹிப் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற தொண்டியை சேர்ந்தவர் அவர் தண்டையார்பேட்டை அந்த பகுதியில நார்த் மெட்ராஸ் பகுதியில தான் வந்து வாழ்ந்து சமாதி ஆனார் தொண்டியார் அந்த இடத்துல சமாதி ஆனதுனால அது தொண்டியார்பேட்டை நாம பேச்சு வழங்கல அது தண்டையார்பேட்டை ஆகிடும் குடங்குடி மஸ்தான் சாஹிப் பாட்டெல்லாம் சொல்லி வாழ்க்கையை துச்சம் என மதிக்கலாம் துணிஞ்சு எல்லாம் பண்ணிட்டேன் அடுத்த வருஷம் நவராத்திரிக்காக பொம்மையை இறக்குற போது சரஸ்வதி பொம்மையினுடைய பேப்பரை சுத்தின உடனே படித்து பளிச்சுன்னு மின்னுது நான் அங்க இருக்கேன் பொம்மையை அங்க பிரிக்கிறாங்க ஒரு தாவு தாவின பாருங்க அனுபவம் கூட லங்கை எப்படி தாவிக்க மாட்டாச்சு புயோ நெக்லஸ் இங்க இருக்கான்னு என் மனசில் உடனே அந்த கவிதை மின்னியது பாகன்களால் கைவிடப்பட்ட முதன் யானையைப் போல அவன் நடந்து வருகிறான் தொலைந்த நகையை கண்டெடுப்பவளைப் போல நீ ஓடி சென்று அவன் மார்பில் சேர் அந்த வேகம் இந்த வேகம் நீங்கள் கவிதையை வைத்து வாழ்க்கையை புரிந்து கொள்ளவே முடியாது வாழ்க்கையை வைத்துத்தான் கவிதையை புரிந்து கொள்ள வேண்டும் கவிதை என்பது ஒரு நல்ல அனுபவம் மகத்தான அனுபவம் இன்னும் ஒரு கவிதை சொல்றேன் அதோட நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன் தேவதச்சனுடைய கவிதை ரொம்ப பிடித்த கவிதை எல்லாம் முடிஞ்ச அப்புறம் என்ன அந்த கவிஞன் சொன்னான் என்னுடைய நட்சத்திரங்களை வானில் வைத்தேன் என்னுடைய ஜலத்தை ஆற்றில் விட்டேன் என்னுடைய சரித்திரத்தில் நிறுவினேன் ஒரு மரத்தின் கிளையில் ஊஞ்சலிலே நான் இருப்பேன் என்று கவிதையை முடிக்கிறது எதை சொல்லுகிறது இந்த கவிதை ஒரு கட்டத்துக்கு அப்புறம் விலகி என்னுடைய நட்சத்திரங்களை வானில் வைத்தேன் என் ஜலத்தை ஆற்றில் விட்டேன் என் மனநியை சரித்திரத்தில் வைத்தேன் என் வேலை தான் முடிந்தது தன் இலையை தானே வியக்கும் ஒரு மரத்தின் கிளையில் ஆடுவேன் என்று கவிங்கன் சொன்னார் சார் டைம் வாழ்க்கையில் முடியும் முடிக்கிற போது விலகி இருங்கள் சமையல் ரூம் பொறுப்பு மருமகள்கிட்ட போயிட்டாக்க உப்பு இப்படி போடுவான்னு கேட்காதீங்க இனிமே அவ பாடு உங்க மகன் பாடு விலகி இருங்கள் உங்கள் மகன் ஒரு முடிவை எடுக்கிறானா நாங்கள்லாம் அந்த காலத்துல எங்க அப்பா கேட்டுதான் நடப்போம் என்று சொல்லாதீர்கள் இது வேறு தலைமுறை வேறு வாழ்க்கை விலகி இருங்கள் மகாபாரதத்தில் ஒரு கதை யுத்தம் முடிந்தது குருட்சேத்திர யுத்தம் முடிஞ்சு அர்ஜுனன் பெருமையில் பொலிந்து கொண்டிருக்கிறான் கண்ணன் அவனை கூப்பிட்டு என்னை பார்க்க யாதவர்கள் வந்திருக்காங்க பார்த்தா அவங்க திரும்பி போற வயல திருடர்கள் அவங்கள அட்டாக் பண்ணுவாங்க நீ கொஞ்சம் கூட போய் அவங்கள காப்பாத்தனா அர்ஜுனன் கிட்ட திருடர்கள் ஜெயிக்கிறதுக்கு என்னையா அனுப்புற நான் யார சரி எனக்காக கொஞ்சம் போயிட்டு வாப்பா தோஸ்து தானே நீ கண்ணனுக்காக போகிறான் அதே போல திருடர்கள் வருகிறார்கள் அலட்சியமாக காண்டிபத்தை எடுத்து அர்ஜுனன் அம்புகளை பறக்க விடுகிறான் என்ன ஆச்சரியம் ஒரு அம்பு கூட அவன் நினைத்தபடி போய் விழவில்லை வருகிறான்புகளை எடுத்து எல்லா திருடர்களையும் விரட்டிட்டான் அர்ஜுனன் அழுது கொண்டிருக்கிறான் அர்ஜுனா என்ன எது கழுகிறேன் கண்ணா என் கைக்கு என்ன ஆயிற்று மகாபாரத யுத்தத்தை ஜெயித்த கை இந்த கையில் இருந்து வருகிற அம்புகளா தவறும் என்ற போது கண்ணன் சொன்னான் உன் நேரம் முடிந்தது உனக்கான ஆற்றல் உன்னுடைய ஆற்றல் அல்ல அந்த யுத்தத்தை ஜெயிப்பதற்காக உனக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றல் உன் நேரம் முடிந்தது விலகி நெல் என்று கண்ணன் சொன்னார் மகாபாரதத்தை படிக்க படிக்க கண்ணன் கருணை கடவுள் என்று ஒரு பக்கம் தோணும் இன்னொரு பக்கத்துல பேஷண்டினுடைய உடலை கூறு போடுகிற மருத்துவன் மாதிரி அவன் நிர்தாட்சண்யமாக கண்ணன் நிற்பதை நீங்கள் பார்ப்பீர்கள் நீ யார் என்பதை உங்களுக்கு சொல்லக்கூடியவன் இப்ப இந்த கதையை படிச்சுட்டு அந்த கவிதை யோசிச்சு பாருங்க என் நட்சத்திரங்களை வானில் வைத்தேன் என் ஜலத்தை ஆற்றில் விட்டேன் என் மனநியை சரித்திரத்தில் நிறுவினேன் என் வேலை முடிந்தது இனி தன் இலையை தானே வியக்கும் ஒரு மரத்தின் கிளையில் ஊஞ்சல் ஆடுவேன் இப்படிப்பட்ட ஒரு கட்டத்துக்கு வாழ்க்கையில எல்லாரும் ஒரு நாள் போய்த்தாங்க கவிதை தருகிற அனுபவம் அப்படிப்பட்டது வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்கின்ற நம்பிக்கையை கவிதை தரும் தீபிகா படுகோன் நடிச்சிருக்காங்க லக்ஷ்மி அகர்வால் ஆசிட் கொட்டப்பட்ட அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை நடித்திருக்கிறார் அருமையான படம் எழுந்து நிற்கிற பெண்ணுக்கு நேர்கொண்ட பார்வை படத்திலும் அந்த படத்தை எடுத்தவருக்கும் அதில் நடித்த தல அஜித்துக்கும் உண்மையிலேயே பாராட்டு சொல்ல வேண்டும் ஏனென்றால் பெண்களுக்கு உத்வேகம் தருகிற படத்திலே கூட ஒரு கதாநாயகன் வந்துதான் உத்வேகம் தர வேண்டும் என்பது போல அந்த படம் எடுக்கப்படவில்லை அந்த பெண் தானாகவே எழுந்து நிற்கிறார் அவளை போன்ற பெண்களுக்கு பற்றுக்கோடா இருப்பது எது மகாகவி பாரதியனுடைய கவிதையை சொல்லி முடிக்கிறேன் போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி இப்புதுமை பெண்ணொழி வாழி பல்லான் மாற்றி வையகம் புதுமையுரை செய்து மனித தம்மை அமரர்களாக்கவே ஆற்றல் கொண்ட பராசக்தி என்னை தன் அருளினால் ஒரு கன்னிகையாகியே தேற்று உண்மைகள் கூறிட வந்திட்டால் செல்வங்கள் யாவற்றிலும் மேற்செல்வம் ஏதினோம் என்று மகாகவி சொன்னார் எழுந்து நிற்கிற வீர பெண்களுக்கான அந்த பற்றுக்கோடு வாழ்க்கையிலிருந்து விலகி நிற்கிற நிற்கிறவர்களுக்கான ஒரு வேர் வாழ்க்கையை ஒரு வானவில்ோடும் தேநீரோடும் ரசிக்கிற போது பின்னாலிருந்து கேட்கிற மனைவியினுடைய வளையல் ஒலியை ரசிக்கிற ஒரு சின்ன மனசு இது அத்தனைக்கும் இருப்பது ரசனை ரசனை என்பது கவிதையிலிருந்து கைப்பற்றி கிளம்புவது அந்த கவிதையையும் ரசனையும் கைப்பற்றிக் கொள்ளுங்கள் வாழ்க்கை லேசாகும் மனம் விரிவடையும் வாழ்நாள் இன்னும் நீளும் அப்படிப்பட்ட கவிதைகளையும் அந்த கவிதைகளை தந்த மகத்தான படைப்பாளிகளையும் கௌரவிக்கும் விதமாக இங்கு நடந்து கொண்டிருக்கிற புத்தக திருவிழாவில் இந்த மகத்தான வாய்ப்பை எனக்கு கொடுத்த அத்தனை பேருக்கும் சொல்லி ஒரு கவிதையும் உங்கள் எப்போதும் உங்களோடு இருக்க பிரார்த்தனை செய்து முடிக்கிறேன் நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் விளக்க உரை துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார் சாலமன் பாப்பையா விளக்க உரை செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார் கலைஞர் விளக்க உரை தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும் எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார் சாலமன் பாப்பையா விளக்க உரை செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார் கலைஞர் விளக்க உரை தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும் எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயவ விளக்க உரை துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார் சாலமன் பாப்பையா விளக்க உரை செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்குத் தீமை செய்ய மாட்டார் கலைஞர் விளக்க உரை தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும் எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயவ விளக்க உரை துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார் சாலமன் பாப்பையா விளக்க உரை செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்குத் தீமை செய்ய மாட்டார் கலைஞர் விளக்க உரை தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும் எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார் சாலமன் பாப்பையா விளக்க உரை செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்குத் தீமை செய்ய மாட்டார் கலைஞர் விளக்க உரை தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும் எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய்செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார் சாலமன் பாப்பையா விளக்க உரை செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார் கலைஞர் விளக்க உரை தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும் எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார் சாலமன் பாப்பையா விளக்க உரை செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார் கலைஞர் விளக்க உரை தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும் எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயவ விளக்க உரை துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார் சாலமன் பாப்பையா விளக்க உரை செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்கு தீமை செய்ய மாட்டார் கலைஞர் விளக்க உரை தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும் எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார் சாலமன் பாப்பையா விளக்க உரை செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்குத் தீமை செய்ய மாட்டார் கலைஞர் விளக்க உரை தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும் எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டு பவர் முயவ விளக்க உரை துன்பம் எல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறர்க்கு துன்பம் செய்யார் சாலமன் பாப்பையா விளக்க உரை செய்யும் தீமை எல்லாம் செய்தவர்க்கே அதனால் நமக்கு தீமை வேண்டா என்பவர் அடுத்தவர்க்குத் தீமை செய்ய மாட்டார் கலைஞர் விளக்க உரை தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும் எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புகிறவர்கள் பிறருக்கு தீங்கிழைத்தல் கூடாது